ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம் பாருங்கள். பழங்கள் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஆப்ரிக்காட் பழம் நல்லா அருமையாக இருக்கு பாருங்க பழம். ஆரஞ்சு எல்லாமே. விவசாயிகள் மார்க்கெட் இது ஃபுல்லாக விவசாயிகளுடைய பொருட்களை கொண்டு வச்சுருக்குறாங்க. விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற பொருள். கீரைகள் இது எல்லாமே கீரைகள் ஃபுல்லாக. இங்கே பாருங்க, பழத்தை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பழம். ஹலோ ஹலோ ம் மூணு பேக் பத்து டாலர். காய்கறி இங்கே எல்லாமே காய்கறி, கீரைகள், ம் எல்லாம் ப எல்லாம் காய்கறிகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். விவசாயி அவங்க மார்க்கெட்லேருந்து கொண்டு வந்தது. பட்டாணி மாதிரி இருக்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் பட்டாணி. பட்டாணியா பீன்ஸு தெரில. ம் சீனிக்கிழங்கு நம்ம ஊரில் சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், ஃப்ராங்கிட்டி ஃபார்ம், ஃபார்ம்லேருந்து வருது போட்டுருப்பாங்க ஃபார்ம். இது ஒரு பார்க்கு. இங்கே சனிக்கிழமை இங்கே மார்க்கெட்டு, சனிக்கிழமை தோறும் மார்க்கெட்டு வச்சுருக்காங்க. இது ஒரு பார்க்கு இடம். இங்கே பூச்செடிகள்லாம் இருக்குது பாருங்க. பூச்செடி ஃபுல்லாக செடி விற்கிறாங்க பாருங்க. பூச்செடிகள் செடிகள்லாம் ம் பாருங்க. பழங்கள் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கடை தான் இருக்குது. முட்டை, இந்த கோழி முட்டை அவங்களே பண்ணையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க கோழி முட்டை. பாருங்க கீரைகள், வித்தியாசமான கீரை, கேள் கீரையெல்லாம் இருக்குது. கீரைகள், மிளகா பாருங்க, பழங்கள் எல்லாமே பழங்கள். இங்கே தான் வந்திருக்கோம் பழ மார்க்கெட்டு, காய்கறி மார்க்கெட். வித்தியாசமான காய் பழங்கள்லாம் இருக்குது பாருங்க. எவ்வளோ வித்தியாசமாக பூண்டு இருக்குது பாருங்க, எவ்வளோ பெருசு பூண்டு. கிழங்குகள், சீனி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு இன்னும் இருக்குது.
மார்க்கெட் இது சனிக்கிழமை மார்க்கெட். இது விதைகள்லாம் வச்சுருக்காங்க. விவசாயிகளே கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க அவங்க பொருட்களை. கோஸு, முள்ளங்கி, பீட்ரூட் எல்லாமே இருக்குது. காய்கறி, ஸ்ட்ராபெரி வச்சுருக்காங்க பாருங்க. சேல்ஸ் மூணு பேக்கு பத்து ரூபா. இந்த
Pili na pa yun. Sabi ko sa luyo yung manang.
நம்ம ஊர் முடக்கத்தான் கீரை மாதிரி இருக்குது பாருங்கள் இது. ஆ மூணு கட்டு பத்து டாலராம். ஆ இங்கே அந்த பக்கம் வேறு கீரை இருக்குது. இது வேறு கீரை, இது வேறு கீரை, இது வேறு கீரை. இது புதினா, புதினா கீரை.